என்ன முகேஷ், நீ வெத்தலையை வச்சுட்டு கையில் வச்சுட்டுக்கிற, வெத்தலை பிடிக்குமா? என்னடா நான் பேசிட்டே இருக்கேன், நீ என்ன அதை வச்சுட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கிற, விளையாடிட்டு இருக்கிற?
ஆனால் நீ வேற கொஞ்சம் கம்முனு. இது வேற வெத்தலை கொடியா இல்லை சக்கரை கொடியா இல்லை கப்பூர் வழியான்னு பார்த்துட்டு இருக்குன்னா எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த தோட்டம் மோட்ட ஐயனை நீ கூப்பிடுறா, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். நமக்கே தெரில, தெரிஞ்சுப்போம். ஆனால் இதில் அவ்வளோ மகத்துவம் இருக்கா, எங்கள் அம்மா வேற சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல, பாப்போமா. நீ அவர் கூப்பிடு. வெத்தலை நீங்கள் வந்து பயிரிடுறீங்கல்ல, எவ்வளோ நாளில் வந்து வரும் வெத்தலை நம்ம கொடியாக்கி நம்ம சேல்ஸ் பண்ணலாம்?
ஆமாம். அந்த கொடி வச்சா ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம் ஆகுது.
ஓகே,
ம் ஆறு மாதம் ஆகிடுச்சுன்னா இப்படி வந்துடும்.
வெத்தலை கொடிக்கு வந்துடும்.
இந்த அளவுக்கு வந்துடும்.
ம்
இந்த அளவுக்கு வந்துடும்.
அப்போ நம்ம அதுக்கப்புறம் அதை வந்து எடுத்து பேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் பொள்ளாச்சி கொண்டு போகலாம்.
பொள்ளாச்சி கொண்டு போகலாம். நீங்கள் வந்து வெத்தலை கொண்டு போய் சேல் பண்ணுற இடம் வந்து பொள்ளாச்சி மார்க்கெட்டு.
ஆ
அங்கே தான் வந்து வெத்தலையோட முழு எல்லா விவசாயிகளும் அங்கே தான் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க.
ம் ஆமாம், எல்லா வேலையும் அங்கே தான் போகும்.
உங்களுக்கு எவ்வளோ லாபம் நிற்கிது?
அது நான் சொல்ல முடியாது. ஒரு ஒரு மூட்டை ஆயிரத்துக்கு விற்கிது விற்கிது ஐநூறுக்கு விற்கிது.
ஆயிரத்துக்கு விற்கிது,
ஒரு ரெண்டு மூணு வாரமாக முந்நூறு நானூறுக்கு விற்கிது.
முந்நூறு நானூறு. அப் கூலி
கூலியே அரை ஐநூற்றம்பது ரூபா
ஐநூற்றம்பது ரூபா வருது ஒரு ஆள் கூலி.
கூலி.
ஒரு ஆள் ஐ ஒரு ஆளுக்கு கூலி வந்து பார்த்தீங்கன்னா
ஒரு ஒரு மூட்டை வந்து ஐநூறுக்கு விற்றா என்ன கிடைக்குது? ஒன்றும் கிடையாது. இங்கேருந்து ஒரு மூட்டைக்கு நூறுரூவா வாடகை. ஒரு மூட்டை நூறுரூவா வாடகை.
ஒரு மூட்டைக்கு நூறுரூவா வாடகை,
நூறுரூவா. ஒரு முத்து கொடுக்குறவனுக்கு நூற்றி பத்து ரூபா.
நூற்றுக்கு பத்து ரூபா.
ஆ.
ஒரே நிமிஷம். ஒரு மூட்டை நம்ம எடுக்கிறதுக்கு வந்து நூறுரூவா கூலி கொடுக்குறாங்க. அங்கே வேலை செய்கிற ஆளுக்கு ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் போக இந்த வெத்தலை கொண்டு போய் பொள்ளாச்சி மார்க்கெட்டில் தான் இவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அங்கே சேல்ஸ் பண்ணும்போது அங்கே வந்து இருக்கிற புரோக்கருக்கு ஒரு மூட்டைக்கு வந்து பத்து ரூபா, பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிற ஒரு கணக்கில் கொடுக்குறாங்க. அப்போ வந்து இவங்க ஒரு ஐநூறு மூட்டை பண்ணாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ் கணக்கில் அங்கே இருக்கிற புரோக்கருக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்படித்தான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூரில் என் ஃப்ரெண்டோட தோட்டத்தில் வெத்தலை வந்து அறுவடை பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இதே மாதிரி வந்து ஒவ்வொரு தோட்டத்துலேயும் ஒவ்வொரு விவசாயி இந்த மாதிரி வெத்தலை போட்டு கொடிக்கால் போட்டு ஆளுகளுக்கு வேலைக்கு சம்பளம் வச்சு பண்ணுறாங்க. எவ்வளோ சிரமத்தில் இந்த வெத்தலையோட தொழில் விவசாயம் வந்து போயிட்டுருக்குன்னு பார்த்துக்குங்க. நம்ம வந்து எப்படின்னா வெத்தலை வந்து நம்ம எல்லா நேரமும் சீசன் அப்படின்னு சொல்ல முடியாது. கல்யாணம் வந்தால் சீசன், அதுக்கப்புறம் வந்து கோயில் ஃபங்க்ஷன் நடந்தால் மட்டும் தான் சீசன். ஆனால் வெத்தலை வந்து வீட்டுக்கு வந்து ஒரு லட்சுமி கடாசத்தை வந்து கொடுக்குது. வெத்தலை வந்து நம்ம அந்த காலத்துலேருந்து ஆதி மக்கள்லேருந்தவே வந்து வெத்தலை வந்து நம்ம போட்டு சுடுதண்ணிக்குள்ளே போட்டு குடிச்சா இந்த சளி இருமல் குழந்தைகளுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீங்குன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது வெத்தலையில். நம்ம சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கோம் வெத்தலைனா ஏதோ எடுத்து மடித்து வாய்க்குள்ள வச்சு நம்ம மென்னுட்டு துப்பிட்டு போயிடுறோம் அப்படின்னு. ஏன் வந்து அந்த காலத்துல வெத்தலை போடுற பழக்கினாங்கன்னா நம்மளோட பற்கள் எல்லாமே சுத்தமாக இருக்கிறக்கும், துவர்ப்பு இருக்கிறக்கும், அந்த வந்து ஒரு நமக்கு ஒரு மகத்துவத்தை கொடுக்குது நாட்டு மருத்துவத்தில் வெத்தலை. இவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து வெத்தலை பற்றி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நிறைய கேள்விகளை கேட்கலாம் நம்ம தாத்தாட்ட, சரிங்களா? நீங்கள் வந்து வெத்தலை நீங்கள் இப்போ அறுவடை பண்ணுறீங்க, அது ஏழு மாதம் எட்டு மாதத்துல வந்து அறுவடை ஆயிடுது. அதெல்லாம் பேக் பண்ணுறீங்க, அதை கொண்டு போய் நீங்கள் பொள்ளாச்சி மார்க்கெட்டில் கொடுக்குறீங்க.
ஆமாம்.
நீங்கள் உங்களை மாதிரியே நம்ம சுற்று வட்டாரத்தில் எத்தனை பேர் இந்த மாதிரி கொண்டு வராங்க?
அது சொல்ல முடியாது. அது நிறைய பேர் ஆயிரக்கணக்கு இருக்குது, ஆயிரக்கணக்கு இருக்குது.
ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. அப்போ ஒரு அடுக்குக்கு எத்தனை வெத்தலை நீங்கள் வைப்பீங்க?
அது இருபத்தஞ்சி வெத்தலை
ஒரு அடுக்குக்கு இருபத்தஞ்சு வெத்தலை.
வெத்தலை
அப்போ ஒரு கட்டுக்கு எவ்வளோ வருது?
நா நாற்பது அடுக்கு வரும்.
நாற்பது கட் நாற்பது கட்டு, நாற்பது அடுக்கு.
நாற்பது அடுக்கு. ம்,
அப்போ ஒரு கட்டுக்கு இருபத்தஞ்சு வெத்தலை வீதம் நாற்பது அடுக்கு சேர்ந்தாதான் ஒரு மூட்டை.
ஆமாம்.
அதை கொண்டு போய் தான் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? இனி வந்து நம்ம வெத்தலையை வந்து வாங்கி சாப்பிடுவோம், முயற்சி பண்ணுவோம், இவங்களையும் வந்து ஒரு ஆதரிப்போம். சரிங்களா? இன்னொரு இதே மாதிரி ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம வந்து பார்ப்போம். Thank you. சொல்லுங்க. கீழே போடுங்க, கீழே போடு, கொண்டாங்க கொண்டாங்க. தோட்டத்துக்காரர் ஒருத்தர் நம்ம வந்து விசிட் பண்ணியிருந்தோம். அவர் வெத்தலை வந்து எப்படி அறுவடை பண்ணுறாங்க, எங்கே கொண்டு போய் விற்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குது, அவங்களோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்குங்கிற எல்லாமே அவர் சொன்னார். எனக்கும் இதை பற்றி தெரியாது. இன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த யூடியூப் சேனல் மூலமாக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பல பேர்த்துக்கு சொல்கிறதுக்காக. இதுக்கப்புறம் நம்ம இந்த வெத்தலையோட மகத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லணும்னு நான் நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.